உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார், உறவினர், பேரன், பேத்தி, மகன், மகள் அனைவருக்கும் இந்த கிராண்ட்மா தாட்சின் அன்பான வணக்கம். இப்போ நாங்கள்லாம் வந்து சேலைன்னு கட்டும்போது ஏஜ் அட்டன் பண்ணி அப்போ தான் புது சேலை மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க சேலை. அப்போ வந்து முதல் முதல் சேலை கட்டினோம். அப்போ எனக்கு வந்து எங்கள் மாமா, பெரிய மாமா வந்து ஒரு சேலை எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் பக்கத்தில் முஸ்லீம் வீட்டில் ஏஜ் அட்டன் பண்ணப்போ அவங்க ஒரு சேலை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொரு மாமாங்க வீட்டில் சேலை எடுத்து கொடுத்தாங்க. எங்கள் அண்ணன் தம்பிகெல்லாம் சேர்ந்து ஒரு சேலை எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் பாவாடை தாவணி, பட்டு பாவாடை, இது சில்க்கு. அப்போல்லாம் வந்து தாவணி வந்து சில்கில் இருக்கும், நல்லா இருக்கும். பாவாடைக்கு மேட்சாக அந்த கலரில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நாங்கள்லாம் அப்படி போட்டிருந்தோம். முதல் முதல் சேலைன்னு கட்டிருந்து அவங்கெல்லாம் கொடுத்த சேலை தான். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சேலை கட்டி பொட்டெல்லாம் வச்சு சீரெல்லாம் பண்ணினாங்க. முதல் முதல் அந்த சேலைங்கும்போது ரொம்பவும் கட்டும்போதே கண்ணாடியில் பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம்னா, அடைய வாழ்க்கையில் பாரு நம்ம சேலை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. அடுத்தடுத்து சேலை எங்கேனாச்சும் கட்டிட்டு போகும்போதெல்லாம் அட இன்னைக்கு இந்த சேலை கட்டிட்டு போவோம், நாளைக்கு அந்த சேலை கட்டிட்டு போவோன்ட்டு கட்டிட்டு போவோம். முக்கால்வாசி ரேராக எங்கே கல்யாணத்துக்கு இது மாதிரி தான் கட்டிட்டு போவோம். மற்றபடி ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்னா வீட்டில் ஏதாச்சும் ஒரு சின்ன கோயிலில் அப்படி இப்படியா இருந்தால் பாவாடை தாவணி தான் போட்டு போவோம். கல்யாணத்துக்குன்னு சேலை எடுத்தாங்க. எல்லாம் கோயம்புத்தூரில் போய் எல்லாம் ஜவுளியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நல்லா மாப்பிள்ளை வீட்டிலலாம் நல்லா செஞ்சாங்க. இன்னும் அந்த சேலை அருமையாக இன்னும் நல்லா இருக்குது. எனக்கு எடுத்து கொடுத்த சேலை முதல் முதல் மாப்பிள்ளை வீட்டிலங்கும்போது அந்த ஒரு 4 சேலை எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. பட்டு சேலையே 4 சேலை எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் கல்யாணமாகி வந்து எனக்கு வந்து அவர் எனக்கு எங்கள் வீட்டில் அவரும் அப்படிதான் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்னு சேலை எடுத்து கொடுத்துருவாங்க. எனக்கு ஒவ்வொரு விசேஷம்னாலும் சேலை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க சர்ப்ரைஸாக. அதே மாதிரி மாமனார் மாமியார் இவங்கெல்லாம் வந்து எங்கேனாச்சும் போனாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் எடுக்கும்போது எனக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி. எங்கள் வீட்டு அண்ணன் தம்பிகளும் ஒவ்வொருத்தருமே தீபாவளிக்கும் சரி, ஒரு பிறந்த நாளுக்கும் சரி, இனியும் எனக்கு துணி எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க. அண்ணன் தம்பிகள்லாம் இன்னும் துணி எடுத்து கொடுத்து சேலை எடுத்து கொடுத்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்குமே எங்கள் அண்ணன் தம்பிகள்லாம் சேலை எடுத்து கொடுத்து, தீபாவளினா எங்கள் தம்பி 2 பேருமே ஒரு மாதத்துக்கு முதல்லே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அண்ணனுங்கள்லாம் வந்து பணம் வச்சு கொடுத்து எங்கள் வீட்டில் அவருக்கும் சேர்த்தி வாங்கி கொடுப்பாங்க, குழந்தைங்களுக்கு சேர்த்தி வாங்கி கொடுப்பாங்க. தீபாவளின்னு வந்துட்டா அவங்கெல்லாம் அவங்களுடைய முறையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அண்ணங்க 4 6 பேருமே எனக்கு நல்ல வருஷத்துக்கு எப்படி 6, 7 சேலை வந்துடும். அண்ணன்மார்களே எடுத்து கொடுக்குற சேலையே எனக்கு அதுவே போதும். நானே போய் சேலையெல்லாம் எதுவுமே எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி அண்ணன்லாம் தீபாவளிக்கெல்லாம் வாங்கும்போது அண்ணியெல்லாம் சேர்ந்து எனக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. சேலைன்னு நான் கட்ட ஆரம்பிச்சதே ஒரு நல்ல ஒரு இது நல்ல நிறையா வரவு வர மாதிரி தான் சேலையாக இருந்தது. இப்பவும் நிறைய பீருவா நிறைய சேலையெல்லாம் இருக்குது. சேலைன்னும்போது ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன், அண்ணன் வீட்டில் ஒரு கல்யாணம்னா அவங்க பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம்னு சொன்னாங்கன்னா எனக்கு சேலை, எனக்கு அவருக்கு எல்லாம் வேட்டி சட்டை குழந்தைங்களுக்கு எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு பர்த்டேக்கும் கொடுப்பாங்க, தீபாவளிக்கும் எடுத்து கொடுப்பாங்க, அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் எடுத்து கொடுப்பாங்க. நாங்கள் போய் கடையில் போய் சேலையே வாங்கவே மாட்டோம் முக்கால்வாசிக்கு. இவங்க கொண்டு வந்து கொடுக்குறதே எங்களுக்கெல்லாம் பீர்வா நடந்து போயிடும். 2 பீர்வாவில் இன்னும் நிறைய சேலை இருக்குது. எந்த சேலை எப்படி கட்டுறதுன்னே ஒன்றுமே புரியாமையாக தான் இருக்குது. நல்லா சேலை புது புது சேலையாக தான் வச்சுருக்கோம். எல்லாருக்கும் வந்து வருஷம் தவறாமல் செய்கிறாங்க. அதனால் நாங்களும் என்ன பண்ணுவோம், எங்கள் பிள்ளைங்க பேரன் பேத்திகள்லாம் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சேலையெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா, இது கான்ட்ராக்டாக கலரெல்லாம் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கெல்லாம் பிடிச்சதுன்னா அவங்களுக்கு போய் சுடிதாரு, பட்டியாலா, அப்புறம் வந்து இது கவுனு, இந்த மாதிரியெல்லாம் தைக்கிறதுக்கு கொடுத்து அவங்க நல்லா சந்தோஷம் போட்டுக்குவாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மாவோட கல்யாண சேலை நான் கட்டி ஃபோட்டோலாம் எடுத்து எங்கள் அம்மாவோட சேலை இன்னும் அருமையாக இருக்கும். அந்த இது ஒன்றும் இத்தெல்லாம் போகலை. ஓரளவுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் தம்பிங்க சம்சாரமெல்லாம் தம்பியோட சம்சாரம் எல்லாருமே எங்கள் அம்மாவோட பட்டு கல்யாண சேலையை கட்டி ஃபோட்டோ எடுத்துருவோம். அவங்க ஒவ்வொருத்தரும் எங்கள் அம்மாவோட சேலையை கட்டி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அது மாதிரி நானும் நல்லா கட்டி சேலையெல்லாம் இது பண்ணுவேன். அப்புறம் எனக்கும் நல்ல சேலையெல்லாம் இருந்துச்சுன்னா என் பிள்ளைக்கெல்லாம் கொடுப்பேன். வேணுங்கிறது அவளும் வாங்கி கொடுப்பா, நானும் அவளுக்கு கொடுப்பேன். பொண்ணு மகனும் வாங்கி கொடுப்பான். எல்லா இடத்துலையுமே எங்கே போனாலுமே அம்மாக்குன்ட்டு 2 பேர் சேர்ந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நல்லா ஒரு சேலைன்னு எடுத்தோம்னாலே அது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இதுதான் எனக்கு.
குறைவில்லாமல் ஆண்டவன் நிறைவாக சேலைன்னு சேலையை பற்றி பேசினாலே எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். பாரு இவங்கெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. சொந்தக்காரரும் அதே மாதிரி தான். சித்தப்பா பொண்ணு, பெரியப்பா பொண்ணு, சின்ன மாமியார், பெரிய மாமியார் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் என்னாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்னா அவங்களும் பட்டு சேலை, ஜாக்கெட்டு, அவருக்கு வேட்டி சட்டை, குழந்தைங்களுக்கு, பேரன் பேத்திங்களுக்கு எல்லாத்துக்குமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஒரு கல்யாணம்னா நம்ம வீட்டில் முதல்ல வந்து எல்லாம் கொடுத்துட்டு தான் அவங்களுக்கெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் இது பண்ணுவாங்க. எங்கள் வீட்டிலன்னா நான் ஒரு எல்லாத்துக்குமே கொஞ்சம் பிடிக்கும். நான் ஒரு லதா செய்யணும், என் பேர் சொர்ணலதா, எல்லாருமே லதா லதான்னு கூப்பிடுவாங்க. அதனால் லதாக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே செய்வாங்க நல்லா. யார் வந்து செய்ய மாட்டேன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஐயோ அவளுக்காக செய்யணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கள் பெரியப்பா பெரியம்மா, சித்தப்பா அவங்க வீட்டில், மாமா வீட்டில் எல்லாருமே நல்லா எனக்கு செய்வாங்க. ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் அவங்க வீட்டில் நடந்துச்சுன்னா நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி மாமியார் வீட்லேயும் அப்படித்தான், மாமனார் வீட்லேயும் அப்படித்தான். ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு நம்மளை வந்து முதல் ஆளாக இருக்க வச்சு இது பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் நான் தான் முதல் மருமகள். அதனால் அவங்க எங்கள் மாமனாருடைய தம்பி வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் ஐயோ அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் அவரையும் முதல் ஆளாக வச்சு தான் எல்லாமே காரியமும் செய்வாங்க, பண்ணுவாங்க. அவங்களுடைய சித்தப்பா வீட்லேயும் மாமா வீட்லேயும் அவங்க எல்லாம் நல்லா ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு மனசுக்கு நிறைவாக எல்லாத்துக்குமே செய்வாங்க. அப்படி ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு வீட்டு ஃபங்க்ஷன் தான் அவங்க வந்து கூப்பிடுற விதம், நாங்கள் போய் எல்லாம் செய்யறது. அவங்க வந்து பண்ணாங்கன்னா நாங்களும் என்ன பண்ணுவோம், பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் வேட்டி சட்டை, சேலை, துணிமணி எல்லாம் இடம் எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் செஞ்சு போட்டு அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்போம். முக்கால்வாசி சேலைனாலே சேலையை பற்றி பேசிகிட்டே போகலாம் நிறையா. ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்குமே சேலைங்கும்போது அவங்க அந்த சேலை அந்த கலரு அந்த கலரு, அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி சும்மா தானே பெரிய பட்டு சேலை இது முகூர்த்தத்துக்கு தானே கட்டணும், வேறு சும்மா கல்யாணம் முகூர்த்தம் முடிஞ்சோன்னே ஒன்று சாதா சேலையை கட்டணுமான்னு அதையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஐயோ இது ரெண்டு கட்டிக்கிங்க, அது முகூர்த்தத்து வரைக்கும் இது பட்டு புடவை கட்டிகிட்டு இருந்தால் உடம்புக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூடு அடிக்கும் அப்படின்ட்டு இல்லை கொஞ்சம் லைட் வெயிட்டாக சேலை முகூர்த்தம் முடிஞ்சு ஒரு ஒரு 10 மணி 11 மணி போல் வேறு சேலை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, நான் நீங்கள் கட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை பட்டு புடவை சேலையெல்லாம் கழட்டிட்டு அப்புறம் இந்த சேலையெல்லாம் கட்டிட்டு நல்லா ஒரே கொண்டாட்டமாக தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் எங்கள் சொந்தங்கும்போது எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சினாலும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் நல்ல எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு நம்மளை வந்து ஒரு முக்கியத்துவமாக நினச்சி அசால்ட் இல்லாமல் நல்ல எல்லாத்துக்குமே எல்லாருமே எனக்கு நல்லா செஞ்சாங்க. இனியும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. எல்லார் வீட்லேயும் என்னை வந்து ஒரு செல்ல பிள்ளையாட்டு தான் பார்த்துக்கிறாங்க. ஆனால் நான் தான் எல்லாத்துக்குமே பெரிய மருமகள். அதனால் எல்லாமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்களுக்கு எப்படி எல்லாம் நடந்ததுன்னு எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள், பண்ணுங்கள். அடுத்த தடவை இந்த grandma thoughts வேறு என்னாச்சும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்களாம் கேட்டிருந்தீங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி நடந்துருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நீங்கள் ஒவ்வொரு டைம் நான் சொல்லிகிட்டே இருக்கேன், யாருமே கமெண்ட் பண்ணுறதே இல்லை. நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதுன்னா சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னாச்சும் இப்படி உங்கள் எங்கள் இதுலேயும் இப்படி தான் நடக்கும், நாங்களும் இப்படி தான் எல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.